வணக்கம். தாகூர் கல்வி செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் சிவசக்தி ஸ்டாலின். சூரிய மின் உற்பத்தியில் உலகில் மூன்றாவது இடம், பிரதமர் நரேந்திர மோடி பெருமிதம். இந்தியாவின் சூரிய சக்தி உற்பத்தி திறன் முப்பத்தி இரண்டு மடங்கு அதிகரித்துள்ளதாக பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். சூரிய மின் உற்பத்தியில் உலகின் மூன்றாவது பெரிய நாடாக இந்தியா உருவாக்கியுள்ளதாகவும், நம்மிடம் ஐநூறு மில்லியன் மெட்ரிக் டன் நிலையான மூலப்பொருட்கள் உள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் மேக் இன் இந்தியா திட்டத்தின் மூலம் உள்ளூர் விநியோகம் உற்பத்தியை வலுப்படுத்த கவனம் செலுத்தி வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். ஜேஇஇ தேர்வு முடிவுகள் வெளியீடு. பொறியியல் மற்றும் பிடெக் படிப்புகளுக்கான ஜேஇஇ மெயின் தேர்வின் ரிசல்ட்டை தேசிய தேர்வு முகமை தற்போது வெளியிட்டுள்ளது. மாணவர்கள் தங்கள் ரிசல்ட்டை J E E main dot N T A dot N I C dot in என்ற வெப்சைட்டில் சென்று தெரிந்து கொள்ளலாம். கடந்த மாதம் இருபத்தி இரண்டு முதல் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை நடைபெற்ற இத்தேர்வில் பனிரெண்டு புள்ளி ஐந்து லட்சம் மாணவர்கள் கலந்து கொண்டனர். இத்தேர்வில் பதினான்கு பேர் நூறு சதவீத மதிப்பெண்களை ஸ்கோர் செய்துள்ளது குறிப்பிடத்தக்கது. மனிதர்களோடு விண்வெளிக்கு பறக்கும் ஈக்கள். விண்வெளிக்கு மனிதர்களை அனுப்பும் இஸ்ரோவின் ககன்யான் திட்டத்தில் மனிதர்களுடன் சேர்த்து ஈக்களையும் அனுப்ப டாடா நிறுவன விஞ்ஞானிகள் முடிவு செய்துள்ளனர். விண்வெளி பயணம் உயிரினங்கள் எவ்வாறு பாதிக்கிறது என்பதையும், விண்வெளிக்கு பறக்கும் போது அவை என்ன மாதிரியான உயிரியல் மாற்றங்கள் மற்றும் அழுத்தங்களை சந்திக்கின்றன என்பதையும் மதிப்பிட ஈக்களை அனுப்ப உள்ளதாக தகவல்கள் வெளியாகி உள்ளன. கல்வி மருத்துவத்துறையில் முதலீடு செய்யும் அதானி குழுமம். சுகாதாரம், கல்வி மேம்பாட்டை அதிகரிக்கும் நோக்கில் அதானி குழுமம் ரூபாய் ஆறாயிரம் கோடி முதலீடு செய்ய உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மலிவு விலையில் உலகத்தரம் வாய்ந்த சுகாதாரத்தை வழங்க திட்டமிட்டுள்ள அதானி குழுமம் முதற்கட்டமாக மும்பை, அகமதாபாத்தில் ஆயிரம் படுக்கை வசதிகளுடன் கூடிய மருத்துவமனை அமைக்க முடிவெடுத்துள்ளது. மேலும் நாடு முழுவதும் அதானி சுகாதார நகரங்களை அமைக்கவும் திட்டமிட்டுள்ளதாக தெரிவித்துள்ளது. இருபத்தி ஓராயிரத்தி நானூற்றி பதிமூன்று காலி பணியிடங்கள், பத்தாம் வகுப்பு தேர்ச்சி போதுமானது. இந்திய அஞ்சல் துறையில் இருபத்தி ஓராயிரத்தி நானூற்றி பதிமூன்று காலி பணியிடங்களை நிரப்புவதற்கான அறிவிப்பு தற்போது வெளியாகியுள்ளன. தமிழ்நாட்டுக்கு மட்டும் இதில் இரண்டாயிரத்தி இருநூத்தி தொண்ணூற்றி இரண்டு பணியிடங்கள் உள்ளன. பத்தாம் வகுப்பு தேர்ச்சியுடன் கணினி அறிவும் அடிப்படை தகுதிகள். சைக்கிள் அல்லது இருசக்கர வாகனம் ஓட்ட தெரிந்திருக்க வேண்டும். வயது வரம்பு பதினெட்டு வயது முதல் நாற்பது வயது வரை இருத்தல் வேண்டும். மெரிட் அடிப்படையில் ஆட்தேர்வு நடைபெறும். மார்ச் மூன்று வரை இந்த தேர்வுக்கு விண்ணப்பிக்கலாம்.
செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.